77வது குடியரசு தினமாக நமது சேந்தமங்கலம் அக்னி சிறகுகள் நண்பர்கள் பெருமுயற்சி செய்து வீடு வீடாக போய் பிரச்சாரம் பண்ணி சொல்லி கேட்டு அழைத்து நாம் இப்போ இந்த விழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். ஆட்சியில் 12 வருஷம் வியாபாரம், இந்த வாசனை திரவியம், நான் கறி சாப்பிட்றவன், இந்த மிளகு இஞ்சி அதெல்லாம் வேணும் அவனுக்கு. அது வாங்கிட்டு போகிறதுக்கு வந்தவன் இங்கே வியாபாரம் சென்னையில் வியாபாரம் பண்ணுறான். அப்போ சென்னைக்கு ராஜா சென்னப்ப ராஜா, அவர் தான் அந்த சென்னைக்கு ராஜா. வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தவன் அவன் என்ன பண்ணிட்டான்னாங்க, இந்த சென்னப்ப ராஜா நம்ம ராஜாக்கெல்லாம் பாருங்க என்ன பண்ண, வெள்ளைக்காரர்கிட்ட கடன் வாங்குறான். 1 லட்சம் தான் வாங்கினார். கடன் வாங்கிட்டு இவர் அங்கே கடனும் கட்ட முடியல, வட்டியும் கட்ட முடியல. 3 வருஷம் ஆயிடுச்சு. அப்புறம் ஆங்கிலேயன் கேட்டான், ஒன்றா கடனை கொடுங்க, வட்டியை கூட்டி கட்டிக்கிட்டு இருங்க, எப்படி என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு இவருக்கு என்னால் முடியாதுங்க, வேணும்னா என் சென்னையை எடுத்துக்கங்க. ஆனால் முதல்ல இந்தியாவில் வெள்ளைக்காரங்கிட்ட நம்ம சென்னைப்ப ராஜா ஆண்ட சென்னப்ப ராஜா அரசனாக இருந்தவர் வெள்ளைக்காரங்கிட்ட ஒரு சென்னையை கொடுத்துட்டான் விலைக்கு 1 லட்சத்துக்கு கட்ட முடியல. அப்போது சென்னையில் அவன் ராஜா கூப்பிட்டான்னா அங்கே வாழ்கிற மக்கள் இருக்காங்கல்ல, ஒரு 20 லட்சம் பேர், எல்லாரும் ஆங்கிலேயனுக்கு அடிமை. அவ்வளவு ஒரு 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 என்னன்னு சொல்கிறதே தெரியல. இந்த வஞ்சகத்தை அல்லது அறியாமை அப்படின்னு சொல்கிறதா, முட்டாள்தனம் இல்லை பிச்சைக்காரத்தனம்னு சொல்கிறதா, எப்படி இப்படி ஒரு வியாபாரம் பண்ணவங்கிட்ட ராஜ்யத்தையே கொடுத்தார். ஆளுமை தன்மை இல்லாமல். அதான் இவன் என்ன பண்ணுறான்னா, சின்ன வீடுகள் வச்சுக்கிட்டு இருந்தான், அதெல்லாம் கடன் பட்டான். அதில் நம்ம ராஜாக்கள் எல்லா கடையிலெல்லாம் மிட்டாய் வாரி வாரி ஜோக்கெல்லாம் ரொம்ப போச்சு. அப்படி மிட்டாய் வாங்கிட்டு அன்னைக்கு போன ஞாபகம் இன்னைக்கு 12 வயசு பையனை நான் அந்த 12 வருஷமும் ஆங்கிலேய ஆட்சியில் இருந்தேன். அந்த 1947 எனக்கு 12 வருஷம். அதுக்கப்புறம் தான் இந்தியா சுதந்திர ஆட்சி மாறி சுதந்திர ஆட்சி. அப்புறம் 1947 சுதந்திரம் அடைஞ்சிட்டோன்னு கூட ஆட்சி அதிகாரத்தை மட்டும் வெள்ளைக்காரன் கொடுக்கல. இதோட ஆச்சரியம் என்னன்னா, இங்கிலாந்து நாடு ஒரு குட்டி நாடுங்க, இந்தியா ஒரு கண்டம், உப கண்டம். 30 இங்கிலாந்து போட்டாதான் ஒரு இந்தியாவுக்கு சமம்.
அவ்வளோ பெரிய கண்டம். அவன் அவ்வளோ ஒரு சின்ன ஒரு ஜில்லா. ஐயா வாங்க வாங்க. ஒரு ஜில்லா அளவுக்கு பெரு நம்ம நாட்டுக்குள்ள ஜில்லா அளவுக்கு பெரு இங்கிலாந்து நாடு. ஒரு 3 கோடி பேர் தான் அந்த நாட்டில் வாழ்கிறான். நம்ம நாட்டில் 30 கோடிக்கு மேலே அப்புறம் 3 கோடி பேர் 30 பேர்த்த கோடி 3 கோடி.